வணக்கம் நண்பர்களே. நம்ம யூடியூப்பை பற்றி நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் எனக்கு 8 வருட அனுபவம் இருக்குது. 20 சேனலை காலி பண்ணியாச்சு. நான் என்னுடைய இஷ்டப்படி ஒரு 6 சேனல் ஆரம்பித்தேன். இப்போ அந்த 6 சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு எனக்கு ரெவன்யூ வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே. இதனுடைய அனுபவம் தான். ஏன்னா யூடியூப் நம்ம கற்றுக்கிறதுன்றது வந்துட்டு கோர்ஸ் கிடையாது. நமக்கு டுட்டோரியல் போயிட்டு நம்ம கற்றுக்கிறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் தான். இல்லைன்னா ஹெல்ப் சென்டரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே வீடியோ போட்டு ஏதோ ஒன்று கற்றுக்க வேண்டியதான். சரி, ஓகேங்க. அதாவது எனக்கு இதில் அனுபவம் இருக்கிறதுனால இதை பற்றி நான் பேசுகிறேன். யூடியூப்ல நீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? யூடியூப்பை சரியா ஹேண்டில் பண்ண தெரியாம தான் இங்க நிறைய பேர் நல்ல வியூஸ் போனாலும் அந்த சேனலை தூக்கி அடைச்சிட்டு போயிடுறாங்க. சிலர் அவங்க வந்துட்டு வேண்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி தூக்கி அடைச்சிட்டு போயிடுறாங்க. சிலர் இது போன்ற ஹேக் மூலியமா மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு அதுல என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க சேனலை வந்து தூக்கி அடைச்சிட்டு போயிடுறாங்க. சரி, ஓகே. இப்போ இது போன்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு 1 இயர் மேல இருக்கும்னு நினைக்கிறேன், 2 இயர் கூட இருக்கலாம். அப்ப என்னாச்சுன்னா மிகப்பெரிய சேனல் மாயம் ஸ்டுடியோ சேனல் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மாயம் ஸ்டுடியோ சேனல்லையே வந்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலா அவங்களுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எப்படின்னா ஒரு லிங்க் அப்படின்றது மெயில் மூலியமா வருது. அது ஏதோ ப்ரொஃபஷனல் லிங்க் மாதிரி இருக்கு. ஸோ ப்ரொபோஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்துட்டு கொலாபரேஷன் இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி லிங்க் வருது. அந்த லிங்கை கிளிக் பண்றாங்க. கிளிக் பண்ணோன்னா டோட்டல் கண்ட்ரோல் அப்படின்றது சிஸ்டமோடது அவங்க கையில போயிடுது. சிஸ்டம் அவங்க கையில போயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆபியஸா அதில் இருக்கக்கூடிய மெயில் ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்துட்டு எடுத்துருவாங்க. மெயில் ஐடி பாஸ்வேர்டு கிடைச்சிருச்சுனாலே இங்க முக்காவாசி இது போன்ற விஷயங்கள் அப்படின்றது நடக்க ஆரம்பிச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு வீடியோ டெலிட் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் யூடியூப் கிட்ட பேசி அதை ரெக்கவர் பண்ணி அதை எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. எல்லாருக்குமே இது மாதிரி ரெக்கவர் பண்ணி எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுத்துட முடியும் தான். ப்ராப்பராக போகணும், அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், சில விஷயங்களை கொடுக்கணும், நம்ம யூடியூபோட URL நம்ம கிட்ட இருக்கணும். இதெல்லாம் வச்சு தான் நம்மளால வந்துட்டு பண்ண முடியும். ஸோ அவரே சொல்லியிருப்பார். அந்த வீடியோ வேணா கீழே நான் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. இல்லைன்னா நீங்க மாயம் ஸ்டுடியோ அப்படின்றது பேரை போட்டு சர்ச் பண்ணுங்க. அவரோட சேனல் வந்துட்டு ஹேக்கர் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே வரும், யூடியூப்லேயே வரும். சரி, ஓகே. இந்த மாதிரி வந்து நடந்துச்சு. அவரோட சேனலை மீட்கிறது ரொம்ப போராடினாரு. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எவ்வளவோ சாதிக்கணும்னு நினைச்சு இதுக்குள்ள வரோம். நம்ம சின்ன கேர்லெஸ் அப்படின்றது மொத்தத்தையும் வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். எப்படின்னா மண்ணில் பெரிய கடல் பீச் மண்ணில் ஒரு பெரிய கோபுரம் மாதிரி கட்டிட்டு அலை அடிச்ச உடனே மொத்தமாக கரைய மாதிரி கரைச்சிடும். சரி, ஓகே. இப்போ இவங்கெல்லாம் எப்படி வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டு தெரிஞ்சு அதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாதுங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு மெயில் வரும், ஆஃபர் மெயில் மாதிரி வரும். ஆஃபர் மெயிலில் உங்களுக்கு வந்து சும்மா அந்த படத்தில் தமிழ் படத்தில் நீங்கள் மச்சை வச்சுக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு கெட்டப் சேஞ்ச் அப்படின்ற மாதிரிலாம் வரமாட்டாங்க. பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிற மாதிரி. இது எப்படி வரும்னா ப்ராப்பராக ஒரு கம்பெனி. இப்போ எனக்கு கூட சில நாட்களாக என்ன வந்துட்டு இருக்குன்னா பெப்சிலேருந்து ஆடு கொடுக்குறோம் அப்படின்றது வந்துட்டு இருக்குது. அப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்துட்டு இதில் கொடுக்குறோம், அதாவது சில நகை கடையை வச்சு ஃபேமஸான நகை கடையை வச்சு அதுக்கு நீங்கள் ஆடு கொடுங்க அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நம்ம பண்ணுறதுனால அதுக்கு வருது. அதுக்கப்புறம் நாங்கள் கேமிங் பண்ணுறோம் அப்படின்னு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக வருவாங்க. ஏன் எனக்கே கூட வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 60,000 கிட்ட ஆஃபர் பண்ணாங்க. அதாவது இந்த சீட்டு கட்டுக்கு போடுறது. ஏண்டா நானே வந்துட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். அப்புறம் எனக்கு இந்த ஆஃபர் கொடுத்தா, ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபைல் அப்படின்றத அனுப்புவாங்க, அல்லது ஒரு லிங்க் அப்படின்றத ஒன்று அனுப்புவாங்க. அந்த லிங்கையும் ஃபைலையும் ஓப்பன் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு சோலி, ஃபுல்லாக சிஸ்டம் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். அப்போது இவங்க வந்துட்டு பண்ணுறதை ஏன் யூடியூப்பாக இருக்கட்டும் அல்லது வந்துட்டு நம்மளுடைய ஜிமெயிலாக இருக்கட்டும் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்க சும்மாலாம் இல்லை, எவ்வளவோ விஷயங்களை தடுக்கிறதுக்காக நிறையா வந்துட்டு செக்யூரிட்டி ஃபியூச்சர்ஸ் அதில் கொண்டு வந்திருக்காங்க. அதையும் தாண்டி ஸ்ட்ராங்காக இவங்க கிரியேட் பண்ணி அப்படின்றது அனுப்புகிறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் நிறைய விதமாக சொல்கிறாங்க. ஒன்று பொழுதுபோக்குக்காக பண்ணுறவங்க கூட இருக்கிறாங்களாம். இன்னொன்று என்னன்னா, ஸோ இன்னும் ஓவரா பேசிட்டு இருக்கான், இவனை காலி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி. நம்மளாம் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணா எவனோ பெரிய புள்ளி நம்மளே குறி வச்சிட்டாண்டா அப்படின்னு மாதிரி நினைப்போம். சின்ன சப்ப காரணங்களுக்காக கூட பண்ணுவாங்களாம். இல்லைன்னா யாராவது பிடிக்காதவங்க வீடியோ பார்த்துட்டு இவன் என்னடா பிடிக்காம இருக்கான், சொந்தக்காரங்க வந்துட்டு செய்வன்னு வைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி இவனார இது மாதிரி இருக்கான், சரி இவனுக்கு காசு கொடுத்து இவனை காலி பண்ண வைக்கண்டா இவன் சேனல் எப்படியாவது, அந்த மாதிரி பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ இது போல எல்லாம் காசு வாங்குறவங்க இவங்களை வந்துட்டு மாதிரி உன் சேனல் என் வெளியில வந்துச்சு, நான் உனக்கு உன் சேனலை கொடுக்கணும்னா நீ வந்துட்டு எனக்கு காசு கொடு அப்படின்ற மாதிரி, ஏன்னா சம்பாதிக்கிறல எனக்கு காசு கொடு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு கேட்குறவங்களும் இருக்கிறாங்களா. ஸோ இந்த மாதிரி கலந்து தான் எல்லாமே இருக்கு அப்படின்றத வந்துட்டு சொல்றாங்க. ஸோ யூடியூப் சேனல்ல நம்ம வந்துட்டு கவனமாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில், ஸோ சேனலை பாதுகாத்து வச்சுக்கணும்னு பட்சத்தில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்றத போட்டு வச்சுக்கோங்க. பாஸ்கீயை கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் போகிறப்ப பப்ளிக் டொமைனில் இந்த மாதிரி இடங்கள்லாம் இங்கே போயிட்டு லாகின் பண்ணுறது இந்த வேலைகள் பண்ணுறதெல்லாம் பண்ணாதீங்க. வெளியில் எங்கேயும் ஒய்ஃபை கனெக்ஷன் அப்படின்றத பண்ணாதீங்க. சொந்தக்காரங்க வீடுனா வேற, தெரியாதவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணுறது, இல்லை பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ஒய்ஃபை கனெக்ஷன் எடுக்கிறது, இல்லை வந்துட்டு எங்கேயாவது வந்து சார்ஜ் போடுறது, வெறும் டேட்டா கேபிளை மட்டும் வச்சு சார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு பண்ணாதீங்க. இது ஒரு சேஃப்டியை கொடுக்கும். நம்ம 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். பாஸ்வேர்டு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுக்கோங்க. சும்மா வந்துட்டு உங்கள் பேரை போட்டு டேட்டா பர்த் போடுறது இந்த மாதிரி பண்ணாதீங்க. இல்லைன்னா 1 2 3 4 5 6 7 8 9 அப்படின்ற மாதிரி போடாதீங்க. பட் இப்போ போட முடியாது. பட் இருந்தாலும் அதுலேயும் ஒருத்தவங்க ஈஸியெல்லாம் போடுவாங்க. இங்கே அட் போட்டுருவாங்க, அப்புறம் அவங்களுடைய பேரை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் ஏதாவது ஒன்று போட்டு விட்டு பேரோ அவங்க பேரோ இல்லை பெட்டேமோ ஏதாவது ஒன்று பேர் போட்டுட்டு என்ன பண்ணால் அடுத்தது வந்து ஒரு லெட்டரை போட்டுவிட்டு ஓகேப்பா பாஸ்வேர்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பையும் பண்ணாதீங்க. பாஸ்வேர்டு ஸ்ட்ராங்காக போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாஸ்வேர்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே கொடுக்குறேன். இந்த மாதிரி பாஸ்வேர்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அதையும் கொண்டு போய் வந்துட்டு ஆன்லைன்லேயே சேவ் பண்ணி வைக்காதீங்க. ஸோ நீங்கள் எங்கேயாவது வந்துட்டு லாகின் பண்ணுறீங்கன்னா, ப்ரௌசரில் லாகின் பண்ணுறீங்கன்னா பாஸ்வேர்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும், அது கொடுக்காதீங்க. ஸோ இதெல்லாமே பண்ணாலே நம்மளோட சேனல் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கும். இன்னும் ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப ரொம்ப புரிதலோட இதை சொல்லணும் அப்படின்னா, எந்த லிங்கையும் கிளிக் பண்ணாதீங்க. எந்த ஒரு ஃபைலையும் மெயில் ஐடி மூலியமா, அதுவும் குறிப்பாக உங்களுடைய வந்துட்டு யூடியூப்போடைய மெயில் ஐடி மூலியமா நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க.
அப்படி ஒரு வேளை ஆஃபர்லாம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செப்பரேட்டாக தனியாக ஒரு மெயில் ஐடி, தனியாக ஒரு மொபைல் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ தனி மொபைல் தனி மெயில் ஐடி அப்படின்றது ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தாலும் அந்த மொபைலுக்கு அங்கே தான் போகும், அந்த மெயில் ஐடி தான் போகும். ஆனால் அந்த மெயில் ஐடி வந்துட்டு சில விஷயங்களை சேவ் பண்ணி வைக்கிறது, அந்த ரெக்கவரி மெயில் ஐடியை கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அப்படி அதை மெயினாக வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரு பின்னாடி ஒரு தலைவலி அப்படின்றது கொடுத்துரும். கவனமாக இருங்க. யூடியூப் சேனலை பத்திரமா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இது போன்ற நடந்திருக்கு, அதை நீங்கள் அதுக்காக தான் இங்கே பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா, ஸோ முதல்ல நீங்கள் உடனடியாக நீங்கள் போய் இதில் பாருங்க. அதாவது யூடியூப் ஹெல்ப் சென்டரில் மெயில் பண்ணுங்க, மெசேஜ் அனுப்புங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் முதல்ல அங்கே போய் பண்ணுங்க. அதுதான் சரியான வழி. உடனடியாக பண்ணுங்க. இதுக்கு நாள் கடத்தவே கடத்தாதீங்க. நீங்கள் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ரெக்கவரி பண்ணுறேன், அவங்ககிட்ட சொல்லி ரெக்கவரி பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Because அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்ட்டு டாப் சேலரி கொடுத்து அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பெரிய ஆளாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வச்சிருப்பாங்க யூடியூப், அதாவது கூகுளை பொறுத்த வரைக்கும். அதனால நீங்கள் டேரெக்டாக கூகுள் அப்ரோச் பண்ணுங்க. கூகுள் அப்ரோச் பண்ணி நீங்கள் அதன் மூலியமாக பேசுங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா கவலைப்படாதீங்க. இனி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் யாராவது யூடியூப்ல சாதிக்கணும், சில சோஷியல் மீடியாவில் சாதிக்கணும்னு இருக்கவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.